In the name of Allah, the Beneficent, the Merciful.
உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால் நாம் உளறி என்ன கதறி என்ன தோழா, ஒன்றுமே நடக்கவில்லை ரொம்ப நாளா.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Karuppu gulla kannadi channel மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ, வட்டி வாங்காமல் இருக்க முடியுமா? வட்டி வாங்காமல் வாழ முடியுமா? இல்லை வட்டினால் என்ன லாபம் கிடைக்குது? வட்டி வாங்கி போட்டு வட்டிக்கு வாங்கி போட்டு முதலீடாக போட்டு சம்பாதிக்கலாமா? இல்லை வீட்டுக்காக தேவையான பொருட்களை வட்டிக்கு வாங்கலாமா? டூ வீலர் வாங்கலாமா? இதனால் என்ன லாபம் நஷ்டம், அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இஸ்லாமிய சட்டத்தில் கூட இருக்கும், வட்டி வாங்குவது பெரும் பாவமாக, வட்டிக்கு கொடுப்பதும் வாங்குவதுமே ரெண்டுமே பாவம்தான் அப்படின்னு சொல்லி இஸ்லாத்து சட்டத்தில் கூட சொல்லியிருக்கோம். அதை வந்து எதுக்கு இணையாக சொல்கிறாங்கன்னா, மது குடிப்பது, பெண்ணிடம் தவறாக நடந்து கொள்வது, வட்டிக்கு விடுவது, வட்டிக்கு வாங்குவது, இதற்கு இணையாக இந்த வட்டியை வந்து இஸ்லாத்தில் சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மையாகுது, அது எந்த அளவுக்கு பல பல குடும்பங்களில் இந்த வட்டி வந்து அவங்களுக்கு தெரியறதில்ல. இதனால் நம்ம எவ்வளோ பாதிக்கிறோம். ஏதோ காசு வருது கேட்குறாங்க, உடனே காசு வருது. இந்த சின்ன சின்ன வட்டிக்கெல்லாம் விடுறாங்க, நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அனுபவ ரீதியாக நான் அனுபவிச்சதுனால உங்கள்கிட்ட சொல்கிறேன். அனுபவ ரீதியாக நான் எவ்வளோ சம்பாரித்தேன், எவ்வளோ இதில் நஷ்டப்பட்டேன், வட்டி வாங்கினதுனால நல்லா சம்பாரித்தேன், வீடு கட்டினேன், ஏதோ என் தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு பதினஞ்சு இருபது லட்சத்துக்கு வீடை கட்டினேன். அதில் கடனாக வாங்கினேன், வட்டியாக வாங்கினேன். அதில் எந்த அளவுக்கு அதை சம்பாரித்த காசெல்லாம் போச்சு, அந்த கடனை கொடுக்க மறுபடியும் வீட்டை விற்றது. இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, வட்டிக்கு பணம் வாங்கி அட்டிகை வாங்கிறது. அந்த அட்டிகையை விற்று வட்டி மட்டும்தான் கட்டுவாங்க, முதல்ல அப்படியே நின்று போயிடும். அது மாதிரி நம்ம வட்டி கட்டி வட்டி கட்டியே நம்ம சம்பாரித்த பணம்லாம், அது மட்டும் இல்லை, சம்பாதிக்கிற பணம் மட்டும் போனால் பத்தாது. இன்றைக்கி எதை தொட்டாலும் வட்டி. நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா, மொபைல் யூஸ் பண்ணுறீங்களா, கையில் வச்சுருக்கிற மொபைலை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கிரெடிட்டாக வாங்கினது தான், கடனாக வாங்கினது தான். வட்டி இல்லைன்னுவான், அதெல்லாம் சும்மா.
வட்டி கடன்னாலே அது வட்டி தான், அது வட்டிக்கு போடுவான். அந்த ஃபோனை பயன்படுத்துகிறோம், அதில் ஜிபே வச்சுருப்பாங்க. அந்த காசு பணப்புழக்கத்துக்காக ஃபோன்பே ஜிபேன்னு அதில் அவங்களுக்கு சம்பள காசு அதில் போடுவாங்க. ஏதாவது பணம் இருக்கும், அதை கூட அவங்களால சுதந்திரமாக செலவழிக்க முடியாது. கடனை வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணுவான்னா, யாராவது அதில் பணம் போடுறேன்னா வேணாம் வேணாம் போடாதீங்க, கடன்காரன் பிடிச்சிக்கிருவான், எப்பவுமே அதில் காசு போட்டு நீங்கள் சுதந்திரமாக அனுபவிக்க முடியாது. அது அது நீங்கள் ஏமாத்துறதா நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இதில் பெரிய பெரிய ஆட்கள் கூட வட்டினால் உயிரே விட்டுருக்காங்க. அவர் ஜி வெங்கடேசன்ட்டு ஒரு தயாரிப்பாளர் கூட, ஜிவின்னு வாங்கல, அவர் கூட வந்து இந்த வட்டி தான் அவருக்கும். இந்த தென் மாவட்டங்கள் பக்கம்லாம் வட்டி கொடுத்துட்டு பெரிய பெரிய அளவுக்கு வட்டி கொடுத்துருவாங்க. அதை வசூல் பண்ணுற முறை பார்த்திங்கன்னா ரொம்ப கொடுமையாக இருக்கும். ரொம்ப கொடுமையான முறையில் கட்டலை அப்படின்னா ஒரு நாலு பேரை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. நாலு பேரை வீட்டுக்கு அனுப்பிச்சு, நான் சொல்கிறது உண்மை, நீங்கள் பல இதில் பார்த்துருப்பீங்க, ஒரு படத்துலேயே காட்டுவான் இதை. அப்படி நடு வீட்டில் வந்து நாலு பேரும் துணி இல்லாமல் உட்காந்துருவாங்க. குடும்பம் நடக்கிற வீட்டில் குழந்தைங்க இருக்கும், பொம்பளைங்க இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. துணி இல்லாமல் நடு வீட்டில் உட்காந்துருவாங்க. இன்றைக்கி நடக்கிறத நான் சொல்கிறேன், இப்போவும் நடக்கக்கூடிய விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். அந்த காலத்தில் இப்படி நடந்துச்சுன்னு நான் சொல்ல வரல, இப்போவும் நடக்குது. அப்புறம் நம்ம என்ன பிரயோஜனம் இருக்குது, நம்ம வாழ்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? வட்டிக்கு வாங்கி கடன் வாங்கி கட்ட முடியாமல் எத்தனை பேர் உயிரை விட்டுருக்காங்க, செத்து போயிடுவாங்க. இதுக்கு தான் அந்த காலத்துலேயே வட்டி வாங்காதீங்க, அது கொடும் பாவம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்புறமேல வ வட்டி வாங்கிட்டு கடன் கட் கட்ட முடியாமல் நான் காலம் ஃபுல்லாக தொழுதேன், அழுதேன், கடவுளை வணங்கினேன். ஒருத்தர் இப்படி தான் நல்ல கடவுள் பக்தர், அவர் ரொம்ப பக்தர். அவர் எதாக இருந்தாலும் கடவுள் காப்பாற்றுவான் அப்படின்னு நினைக்கிறாரு, நினச்சாரு. அவர் போயிட்டு அப்படியே மெரினா பீச் பக்கம் அப்படியே போய் சுற்றிக்கிட்டு இருக்கையில அப்படியே கடல் கரையில் வர கொஞ்சம் காலை நனைக்கலான்னு காலை விடுறாரு கடலில். அப்படி உள்ளே வலிச்சிருச்சு மண், அப்படி கீழே மண் அப்படி வலிச்சு போயிட்டார். அப்புறம் அவர் கத்துறாரு, சத்தம் போடுறாரு, கடவுளே கடவுளே என்னை காப்பாற்று காப்பாற்றுன்றாரு. ஒருத்தன் ஓடி வந்தான், கையில் ஒரு பையன் கொம்பு வச்சுருந்து நீட்டினான்.
போடா, நான் காலமெல்லாம் கடவுளை கும்பிட்றேன், என்னை கடவுளை காப்பாற்றுவான் அப்படின்ட்டு ஒரு வாட்டை உள்ளே முங்கி எந்திரிச்சார். ரெண்டாவது முறை இன்னும் ஒருத்தனும் வந்து ஒரு கையில் வச்சுருந்த கயிறை தூக்கி போட்டான். அந்த கயிறை பிடிச்சிக்கோங்க ஐயா அப்படின்னு. நான் ஏன் பிடிக்கணும், கடவுளை நான் காலமெல்லாம் வணங்குறேன், என்னை அந்த கடவுளை காப்பாற்றுவான்னு மறுபடியும் முங்கினா மேலே மறுபடியும் வந்தார். இன்னும் ஒருத்தனும் தூக்கி போட்டான் கையில் இருந்த ஒரு நீட்டு துணியை. அப்போவும் அதே பதில் தான் சொன்னார். செத்தார். கடைசியில் மூழ்கி செத்து போயிட்டார். கடவுளை போய் கேள்வி கேட்குறாரு, ஏன்பா நான் காலம்புள்ளாக ஒன்னே வணங்கினேன், அழுதேன், தொழுதேன், ஆ கோயில் கோயிலாக போனேன், நீ இப்படி பண்ணிட்டியே என்னைய. என்னப்பா பண்ண? நான் என்னப்பா பண்ண உன்ன? நான் தான் கடலில் மூழ்கிட்டேன்ல, மூணு வாட்டை குரல் கொடுத்தேனே ஆண்டவனே ஆண்டவனேன்னு, மூணு வாட்டை குரல் கொடுத்த, மூணு பேரை நான் தான் அனுப்பினேன், பிடிச்சிக்கிட்டு வந்திருக்கலாம்ல. அது மாதிரி நம்ம வந்து சொல்கிறத கேட்டுக்கிட்டோம்னா ஒன்று நமக்காக அறிவு வரணும், இல்லைன்னா அடுத்தவங்க சொல்கிறத உணரணும். உனக்கு என்னப்பா நீ சொல்லிடுவ, என் குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது. அந்த ஆயிரம் பிரச்சனை எதனால் வந்ததுன்னு நல்லா யோசிச்சு பாருங்கள். ஐயாயிரரூவா நீங்கள் ஒரு பத்தாயிரரூவா வாங்குனீங்கன்னா அவன் ரெண்டாயிரரூவா பிடிச்சிக்கிடுவான். இப்போ மூணாயிரரூவாலாம் பிடிக்கிறாங்க. எப்படின்னா பத்தாயிரரூவா வாங்கினீங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா கையில் கொடுத்துருவான். மிச்ச காசை மாதம் வா வாரம் வந்து அது ஒரு கணக்கு பண்ணி என்ன பண்ணுறான்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா கட்டணும் பத்து வாரத்துக்கு. ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா கட்டணும் பத்து வாரத்துக்கு. என்ன ஆச்சு? பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு. முதல்ல ஒரு ஐநூறுரூவா பிடிச்சிட்டானா பதிமூணாயிரரூவா. பத்தாயிரரூவா கொடுத்துட்டு பதிமூணாயிரரூவா வாங்குறான். அந்த வாங்குகிற காசில் நீங்கள் வாங்க வந்த சந்தோஷத்தில் தடால் புடால்னு செலவு பண்ணுவீங்க. வீண் செலவு அதில் எவ்வளோ இருக்கும் தெரியுமா? கையில் வந்த ஒம்பதாயிரம் ரூபாயில் வீண் செலவே மூணாயிரம் நாலாயிரம் இருக்கும். சரி, மிச்ச காசை என்ன பண்ணுவீங்க? இன்னும் ஒரு தண்டை கடன் வாங்கி வச்சுருப்பீங்க. அவங்ககிட்ட கடன் வாங்கினீங்கல்ல, அதை நீங்கள் என்ன யூஸ் பண்ண போகிறீங்க? வேறு ஒருத்தன்ட்ட கடன் வாங்கி வச்சுருப்பீங்க. வண்டிக்கு டியூ கட்டணும், இல்லைன்னா வண்டியை தூக்கிட்டு போயிடுவான். அவனுக்கு ஐயாயிரரூவா கொடுக்கணுன்னு பத்தாயிரரூவா கடன் வாங்குறீங்க. அவனுக்கு ஐயாயிரரூவா தான் கொடுப்பீங்க. மூணாயிரரூவா விரயமாயிரும். பத்தாயிரரூவாய்க்கு கடன், மூணாயிரரூவா வட்டி. எப்படி பார்த்தீங்களா?
எப்படி உங்களுடைய உழைப்பு உங்களுடைய வாழ்க்கை வீணாக போகுதுன்னு இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா லோன் வாங்குறியா லோன் வாங்குறியான்னு தட்டி விடுவான். அப்படி தான் ஒருத்தன் ஃபோனில் லோன் வாங்கி அவனுடைய எல்லா ஐடியும் வாங்கி வச்சுக்கிட்டு அதன் மூலமாகவே அவனை ஏமாற்றி ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா ஏமாந்துருக்கான். படித்தவன், இப்போ சமீபத்தில் நடந்தது. ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா ஏமாந்துருக்கான். உங்களுடைய ஐடி ப்ரூஃப் எல்லாம் அவங்ககிட்ட போயிடும். அதன் மூலமாகவே வேறு வழியாக ஏமாத்துறாங்க. செல்ஃபோனில் நீங்கள் பாருங்கள், நீங்கள் நல்லா ஜிபே யூஸ் பண்ணுற ஆளுக்கு பாருங்கள், லோன் லோனுன்னு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு தட்டு தட்டினீங்கன்னா போதும், ஆதார கார்டு அனுப்பிச்சிங்கன்னா உடனே பணம் வந்து விழும். அதுக்கு ஆசைப்பட்டு வாங்குறவங்க எவ்வளோ, அதில் இறந்தவங்க எவ்வளோ பேர், செத்து போயிடுவாங்க நிறைய பேர். அது மாதிரி வட்டி என்பது கொடுமையானது, மோசமானது, நம்ம வாழ்க்கையவே சீரழிச்சிடும். அப்படியே வட்டி வாங்கியிருந்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற வீட்டை விற்றாது, காட்டை விற்றாது, மேட்டை விற்றாது, கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து பாருங்க. அது உங்களுக்கு அவ்வளோ ஒரு இன்பமாக இருக்கும். அப்போ தான் வந்து முன்னோர்கள் சொன்னது உங்களுக்கு சரின்னு தோணும். நம்ம கையில் இருக்கிற பணம் அத்தனையும் நமக்கு தான். இரநூறுவா இருந்தால் அந்த இரநூறுவாய் நம்மளது தான். ரெண்டாயிரரூவா இருந்தால் அந்த ரெண்டாயிரரூவாய் நம்மளது தான். ஆனால் வட்டிக்கு வாங்கிட்டீங்க, எவ்வளோ பணம் இருந்தாலும் அது உங்களது இல்லை. இதை உணருங்க. நானும் அனுபவித்தேன், அனுபவிச்சதுனால சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க தொடர்ந்து. நன்றி.